Siragadikka Aasai next week new promo. மீனாவும் ரோகிணி பேசிகிட்டு இருக்காங்க. கிருஷியும் என்னையும் வந்து மனோஜ் ஏற்றுப்பானா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு வந்து முதல்ல கிருஷிக்கும் மனோஜ்க்கும் நல்ல ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் இருக்கணுன்றாங்க. இங்கே பாரு, அதெல்லாம் சரிதான், அதுக்கு ஒன்றா இருந்தால் தானே நடக்கும், இப்படி தனித்தனியாக இருந்தால் நீ நினைக்கிறது நடக்குமா அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அதுக்கு நான் என்ன பண்ணட்டும், இப்போ அம்மா கூட தானே இருக்கா, நான் என்ன பண்ணட்டும் சொல்லுங்கன்றாங்க. எங்களுடைய பாயிண்ட் ஆஃப் வியூ இருந்து யோசிச்சு பாருங்க, என் அம்மா கிருஷி இதெல்லாம் நான் எப்படி சமாளிப்பேன்றாங்க. இங்கே பாரு, உன் அம்மான்ற ஒரு எண்ணத்தவே வந்து நீ தப்பாலாம் கணக்கு போட்டு வச்சிருக்க, உன் அம்மா தான் செத்துட்டாங்கன்னு சொன்னலன்றாங்க. அவங்க இருந்தால் என்ன செத்தா என்ன அப்படின்ற மாதிரியெல்லாம் மீனா சொல்லிட்டு இருக்காங்க. மீனா நல்ல ஐடியா கொடுத்தீங்கன்றாங்க. என்ன ஐடியா கொடுத்த நான் அப்படின்ட்டு ஷாக் ஆகுறாங்க. இல்லை, கற்பனையில் இருக்கிற அம்மா இருந்தால் என்ன செத்தா என்னன்னு சொல்லிட்டீங்களா, அதே மாதிரி ஒரு பிளான் எனக்கு சூப்பரான ஒரு பிளான் தோணிருக்கு. இந்த பிளான் நான் வீட்டில் சொன்னால் கண்டிப்பாக கிருஷியை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வந்துடலான்னுவாங்க. இப்போ ரொம்ப ஷாக் ஆகுறாங்க. ச்சே, நம்ம தேவையில்லாமல் சொல்லி ஒரு பிரச்சனை உருவாக்கிட்டோமே அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. ஏய், நீ சொல்கிற மாதிரியெல்லாம் வேண்டாம், கண்டிப்பாக அது சக்ஸஸ் ஆகாதுன்றாங்க. இல்லை மீனா, எனக்கு தெரிஞ்சு இது சக்ஸஸாக தான் முடியும்னு நினைக்கிறேன்றாங்க. கண்டிப்பாக வந்து இந்த மாதிரி கிருஷியோடைய பாட்டி இறந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு கிருஷியை நம்ம வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகலாம், இது கண்டிப்பாக நல்லபடியாக நடக்கும் அப்படின்றாங்க. அதை கேட்டு ஷாக் ஆகுறாங்க. ச்சே, இப்படி ஆகி போச்சு அப்படின்ற மாதிரி யோசிக்கிறாங்க. அடுத்து மீனா என்ன செய்ய போகிறாங்கன்னு வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.